இறைமக்களே, புனித சந்தியாகப்பரின் பக்தர்களே, நேற்றைய தினத்தில் இந்த இல்லம் தேடி வந்து இங்கு பொங்கி வழியக்கூடிய அற்புத நீரூற்றினை நாங்கள் பார்த்தோம். அதனால் நேற்று நான் அவங்கள்ட்ட சொல்லிட்டு போனேன், தொடர்ந்து இந்த வீட்டில் குடும்ப ஜெபம் செய்யுங்க, மாலை நேரத்தில் ஜெபமாலை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே போல் நேற்றைய தினத்தில் ஜெபமாலை செய்தார்கள். புனித சந்தியாகப்பருக்குரிய அந்த நன்றியறிதல்களை, விண்ணப்பங்களை, மன்றாட்டுக்களை, நவநாள் ஜெபத்தினை தொடர்ந்து செய்து கொண்டிருந்திருக்கிறார்கள். தொடர்ந்து எண்ணெய் அந்த கிண்ணம் முழுவதுமாக பொங்கி வழிந்திருக்கின்றது. இன்றைய தினத்தில் இதே இல்லத்தில் இருக்கக்கூடிய இன்னும் 2 எண்ணெய் குப்பிகள் அந்த குணமளிக்கும் எண்ணெய் பாட்டிலிருந்து வழிய ஆரம்பிச்சிருக்கு. இப்பொழுது இன்னொரு பாட்டில் நிறைந்து வழிவதை நாங்கள் எல்லாருமே கண்கூடாக பார்த்தோம். அதே போல் நேற்று அவர்கள் ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா, இவங்க இல்லத்தில் இருந்த அனைவருக்குமே நம்முடைய திருத்தலத்தில் வீசக்கூடிய அந்த நறுமண தைலம் வாசனையானது இவர்களுக்கும் இந்த இல்லத்தில் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. தொடர்ந்து இன்றைய தினத்திலே அவர்கள் சாட்சியாக இருக்கிறார்கள். திருப்பலி முடிந்தவுடனே நானும் இந்த இல்லத்திற்கு வந்து பார்த்தேன். இங்கே இருக்கக்கூடிய எண்ணெயை மக்கள், இறைமக்கள் வந்து எடுத்து அவர்களுடைய நெற்றியிலே பூசிக்கொள்கின்றார்கள். இந்த வீட்டாரும் யாரெல்லாம் எண்ணெய் கேட்கிறார்களோ அவர்களுக்கு தொடர்ந்து தந்து கொண்டு ஜெபித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நல்ல நாளிலே இந்த குடும்பத்தினருக்காக நாம் சிறப்பாக ஜெபிப்போம். எத்தனையோ கருத்துக்களை, குடும்ப தேவைகளை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். இந்த குடும்பத்தினருக்காக நன்றியும் சொல்லுவோம். அதே போல் புனித சந்தியாகப்பரின் வழியாக வெளிப்படக்கூடிய அந்த காட்சிகள், அற்புதங்களின் வழியாக மென்மேலும் இறை நம்பிக்கையில் நாம் வளர்வோம். புனித சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றிகள்.
இன்னைக்கு சாயந்தரம் வீடு சுத்தம் பண்றப்ப எல்லாருமே வந்துட்டு போனாங்க. என்ன எவ்வளோ எண்ணெய் எடுத்தாலும் எங்களுக்கு ஒரு பயம் இருந்தாலும், ஆனா எண்ணெய் தீர்ற மாட்டுக்கு எங்களுக்கு தெரியல. அது ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. இப்போ வரைக்கும் நாங்க வரவங்கள ரொம்ப சந்தோஷமா தான் வரவேற்று எண்ணெய் குடுத்துக்கிருக்குறோம். இன்னைக்கு சாயந்தரம் எல்லாம் சுத்தம் பண்ணிக்கிருக்கிறப்ப நறுமண வாசனை அடிச்சிச்சு. எல்லாத்துக்குமே, எனக்குன்னு இல்லாம எல்லாத்துக்குமே வாசனை வந்துச்சு. 2 எண்ணெய் பாட்டில்ல வந்து நேத்து கொஞ்சோண்டு எங்க அத்தை வந்து கால் வலின்னு சொல்லிட்டு எண்ணெய் தேய்ச்சிருந்தாங்க. இருந்ததோட கொஞ்சம் நிறையா இதா இருந்துச்சு. இன்னொரு எண்ணெய் பாட்டில் ஆஃப்ல தான் இருந்துச்சு. ஆஃப் பாட்டில் தான் இருந்துச்சு. அது இன்னும் நிறைஞ்சு கீழே லைட்டா வழிஞ்சிருக்குது. இன்னும் நிறையா புதுமைகள் கிடைக்கும்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம். எங்களுக்கு கிடைக்கும்னு நாங்க எதிர்பார்க்கல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சந்தியாப்பரை வாழ்க.
நேற்று நாங்கள் கேள்விப்பட்டு ஒரு 12 மணிக்கு போல் மத்தியானம் வந்தோம். வந்துட்டு அதை கண்கூடாக பார்த்தோம். பார்த்துட்டு அப்பயே கொஞ்சம் ஆளுக்கு ஒரு ஒரு இன்ச்சு பாட்டிலில் இன்ச்சு உயரத்துக்கு எடுத்துகிட்டு போனோம். போயிட்டதுக்கப்புறம் எல்லோரும் முடிவு பண்ணால் ஈவினிங் வந்து ஜெபமாலை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி ஒரு ஜெபமாலைக்கு ஒரு 20 பேர் சேர்ந்துட்டோம். சேர்ந்து எல்லோரும் ஜெபமாலை பாடல் எல்லாம் சொல்லி பாடிட்டு ப்ரேயர் பண்ணிகிட்ருந்தோம். பண்ணி முடித்த உடனேயும் அப்பையும் நிறையா கிண்ணத்தில் இருந்தது, கூடி இருந்துச்சு அளவு. அப்போ வந்தவங்களும் நிறையா பாட்டில் எடுத்துகிட்டு போனாங்க. இன்றைக்கி திரும்ப வந்து பார்த்துருக்கேன். இதே மாதிரியே நிறைய பேர் இன்றைக்கி வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. அப்படியும் எண்ணெய் இன்னும் வந்துட்டுருக்கு. இப்பையும் பார்த்தேன், இன்றைக்கி நைட்டு இப்போ வந்து பார்த்தேன். இப்பொழுதும் எண்ணெய் வந்துகிட்டே இருக்குது. இதை நாங்கள் நேரடியாக கண்ட ஒரு கண்கொள்ளா அதிசயம் காட்சி. இதை கொடுத்த சந்தியாகப்பருக்கு நன்றி.
அன்பு இறை மக்களே, நேற்று பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருந்தது. ஆனால் இன்றைய நாளில் இதை விட இந்த கிண்ணம் முழுவதுமாகவுமே வந்திருக்கு. இருந்தாலும் மக்கள் இந்த இல்லம் தேடி வந்து கேட்டனால அவங்க அந்த குணமளிக்கும் எண்ணெய் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க. இப்பொழுதும் கூட எண்ணெய் பார்த்திங்கன்னா தொடர்ந்து பொங்கி வந்து கொண்டிருக்கிறது. அதை வந்து நல்லாவே பார்க்க முடியுது பொங்கி வழியிறத. அதே போல் பார்த்திங்கன்னா இங்கே வச்சிருந்த அந்த இன்னும் ஒரு 2 எண்ணெய் நல்லா பார்த்திங்கன்னா தெரியுது. இப்போ தான் பொங்க ஆரம்பித்திருக்கிறது. இதில் அந்த எண்ணெய் குப்பியில் கொஞ்சம் தான் இருந்திருக்கு, எண்ணெய் அதிகமாயிட்டே இருக்கிறது. இந்த இது பார்த்திங்கன்னா முழுவதுமாக பயன்படுத்தப்பட்ட ஒரு பாட்டில். இந்த பாட்டிலையும் பார்த்திங்கன்னா எண்ணெய் இப்போ முழுவதுமாக ஆகிருக்கு. அது தொடங்களேன் அந்த இது அந்த முடி தீர்ந்து போன எண்ணெய் பாட்டில் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு முழுவதுமாக வந்துவிட்டது. Thank you. சூப்பராக நிற்கிறீங்க.
அன்னையின் அருள்வரம் பெற்றவரே, மரியிடம் ஆன்மாவை அளித்தவரே, பூவுடல் கொம்போஸ்தெல்லோ கொண்டவரே, சக்தி மிகு சந்தியாகப்பரே, நித்தமும் எமக்காய் வேண்டிக் கொள்ளும்.
பகைவரை அன்பு செய்தவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வெண்பரி படையுடன் வந்தவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பகைப்படை பயந்திட.